Tamil திரையுலகில் பிரபல நடிகராக இருப்பவர் ரவி மோகன். தனது மனைவியை பிரிவதாக அறிவித்த அவர் கூடவே அவராலும் அவரது குடும்பத்தாராலும் உடல் மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக கூறியிருந்தார். இவர்களுக்கு ஆரவ் மற்றும் அயான் என இரு மகன்கள் இருக்கின்றனர். விவாகரத்து அறிவிப்பை தன்னை கேட்காமல் ரவி மோகன் வெளியிட்டதாக ஆர்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட அதற்கு பதிலாக ரவி இன்னொரு பதிவை வெளியிட்டார். இப்படியே இருவரும் மாறி மாறி தங்கள் தரப்பு நியாயத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வந்தனர். இறுதியில் இந்த பிரச்சனை குடும்ப நல நீதிமன்றம் வரை சென்றது. ஆரம்பத்தில் நீதிபதிகள் இருவரையும் பேசி ஒரு முடிவுக்கு வர கூறினர். ரவி மோகன் தன் மனைவியை விட்டு பிரிந்த புதிதில் பாடகி கெனிஷா பிரான்சிஸுடன் பழகி வருவதாக கூறப்பட்டது. இதை ஆரம்பத்தில் இருவரும் மறுத்தனர். ஆனால் இருவரும் ஒன்றாக ஐசரி கணேசன் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டது பெரும் பேசு பொருளாக மாறியது. இந்நிலையில்தான் ரவி மோகன் தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்ததில் இருந்து தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வருகிறார். நாள்தோறும் அவரை பற்றிய செய்திகள் வந்த வண்ணம் இருப்பதோடு ரவி மோகன் மற்றும் பாடகியான கெனிஷா தொடர்பான செய்திகள் வெளியாகி வருகிறது. ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி பிரிவுக்கு கெனிஷா தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ரவி மோகன் ஒரு புதிய படத்தில் நடிப்பதற்கு அட்வான்ஸ் தொகையாக ரூபாய் 6 கோடி பெற்றுள்ளார். ஆனால் அந்த படத்தில் நடிக்காமலும் அந்த படத்திற்கு கால்ஷீட் கொடுக்காமலும் தொடர்ந்து ஏமாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் அந்த நிறுவனம் இச்சம்பவம் குறித்து நீதிமன்றத்தில் புகார் அளித்தது. இந்த நிலையில் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய மனு தாக்கல் செய்யுமாறு பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தங்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட ரூபாய் 6 கோடி பணத்தை திருப்பி செலுத்த கோரி தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் ரவி மோகன் தனது சொத்து தொடர்பான பட்டியலை தாக்கல் செய்ய கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அவர் தாக்கல் செய்யவில்லை. இதன் காரணமாக அவரது சொத்துக்களை ஜப்தி செய்ய மனு தாக்கல் செய்யுமாறு அனுமதி அளித்தது. இது தொடர்பாக தயாரிப்பு நிறுவனம் பாபி டச் கோல்டு யூனிவர்ஸ் நிறுவனம் சார்பில் அந்த நிறுவனத்தின் இயக்குநர் பாலச்சந்திரன் சென்னை கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அதில் எங்களிடம் பெற்ற பணத்தை வட்டியுடன் சேர்த்து திரும்ப கேட்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ரவிமோகனின் சொத்துக்களை முடக்க மனு தாக்கல் செய்ய தயாரிப்பு நிறுவனத்திற்கு கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழலில் வங்கியிடமிருந்து லோன் பெற்று அதனை திரும்ப செலுத்தாத நிலையில் வங்கி தரப்பிலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ரவிமோகன் தனது மனைவி மற்றும் மகன்களுடன் வாழ்வதற்கு சென்னை ECRஇல் சொகுசு பங்களா ஒன்றை விலைக்கு வாங்கியிருக்கிறார். ஏற்கனவே ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி இருவரும் விவாகரத்து கேட்டும் நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் HDFC வங்கியிடமிருந்து பெற்ற கடன் தொகையை திரும்ப செலுத்த வங்கி பலமுறை கேட்டும் 10 மாதங்களாக தவணை கட்டாமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதன் காரணமாக வங்கியிடமிருந்து பெற்ற கடன் தொகையை செலுத்தாத நிலையில் வங்கி அவரது வீட்டை ஜப்தி செய்ய போவதாக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அந்த நோட்டீஸை வாங்க மறுத்த ரவி மோகன் வங்கியில் வந்து பெற்றுக்கொள்வதாக கூறியிருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு ஜெயம் ரவி என்று இருந்த தனது பெயரை ரவி மோகன் என்று மாற்றிக்கொண்டார். இதையும் தனது விவாகரத்து அறிவிப்பிற்கு முன்னரே வெளியிட்டார். கெனிஷாவை ரவி மோகன் தன் வாழ்வில் ஒளி ஏற்றியவர் என்றும் குறிப்பிட்டிருந்தார். சமீபத்தில் கெனிஷா அன்றும் இன்றும் என்கிற பாடலை வெளியிட்டிருந்தார். இதில் ரவி மோகன் கேமியோ ரோலில் நடித்திருந்தார். சமீபத்தில் இருவரும் ஒரே நிற உடை அணிந்து திருப்பதிக்கு சென்றதும் குறிப்பிடத்தக்கது. ரவி மோகன் தற்போது கராத்தே பாபு, ஜீனி, பராசக்தி, தனி ஒருவன் 2 ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் ரவி மோகன் இன்று முதல் ஒரு தயாரிப்பாளரும் கூட. ரவி மோகன் ஸ்டுடியோஸ் திறப்பு விழா இன்று சென்னையில் நடந்தது. அந்த விழாவில் தன் தெரபிஸ்டான கெனிஷா பிரான்சிசுடன் வந்தார் ரவி மோகன். இருவரும் வெள்ளை நிற உடை அணிந்து நடந்து வந்த போது எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. முன்னதாக ஸ்டூடியோ வேலை விறுவிறுப்பாக நடந்து வரும் நேரத்தில் ஆர்த்தி ரவி இன்ஸ்டாகிராமில் 2 ஸ்டோரிகள் போட்டிருக்கிறார். அதில் ஒரு ஸ்டோரியில் ஆர்த்தி கூறியிருப்பதாவது: நீங்கள் கடவுளை முட்டாளாக்க முடியாது, மற்றவர்களை வேண்டுமானால் முட்டாளாக்கலாம், ஏன் உங்களையே கூட முட்டாளாக்கிக் கொள்ளலாம், ஆனால் கடவுளை மட்டும் முட்டாளாக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அவர் ரவி மோகனை மனதில் வைத்துதான் இந்த ஸ்டோரி போட்டிருக்கிறார் என்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். இரண்டாவது ஸ்டோரியில் பாரண்டிங் குறித்து எனக்கு கிடைத்த சிறந்த அறிவுரை எது தெரியுமா? எப்பொழுதும் உங்கள் பிள்ளைகள் பக்கம் இருங்கள். அந்த அப்பாவிகளுக்கு உங்களின் அன்பும் நேரமும் தேவை. எது நடந்தாலும் உங்கள் பிள்ளைகளின் மன அமைதியை காப்பாற்றுங்கள் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.